இருந்தாலும் இந்த அர்ஷ்தீப் சிங்குக்கு ஓவர் கொழுப்பு தான்ப்பா. கடைசி பாலை அழகா தட்டி விட்டு சிங்கிள் ஓடுறதை விட்டுட்டு இவர் பாட்டுக்கு பெரிய சிக்ஸ் அடிக்க போறேன்னு சொல்லி ஜெயிக்க இருந்த மேட்சை போய் இப்படி டைப் பண்ணிட்டாரு. இப்படி தாங்க அர்ஷ்தீப் சிங்கை பார்த்து Cricket ஃபேன்ஸ் எல்லாருமே புலம்பி தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேற்று மேட்ச் பார்த்த எல்லாத்துக்குமே வந்து தெரியும், அதெல்லாம் வந்து இந்தியா டை பண்ற மேட்சே இல்லைங்க. ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 பால்ல ஒரு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் சிவம் துபே அவுட் ஆனவுடனே நம்ம arshdeep Singh வந்து உள்ளே வந்தார். சரிப்பா, arshdeep Singh வந்து பவுலிங்கில் நல்ல ஒரு மாஸ் காட்டினாரு. அதே மாதிரி கரெக்டாக ஒரு சிங்கிளை தட்டி விட்டு ஈஸியாக இந்த மேட்சை வின் பண்ணி கொடுத்துருவாருன்னு தான் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்த உடனே மனுஷன் என்ன பண்ணார்னா, அசலங்காவோட பால்ல பெரிய ஷாட்டாட போறேன், நான் சிக்ஸ் அடிக்க போறேன்னு சொல்லிட்டு வேகமாக வந்து அடிக்க போனாருங்க. ஆனால் அந்த சமயத்தில் கரெக்டாக பால் வந்து அவரோட காலில் வந்து பட்டுருச்சு. இதனால எல்பிடபிள்யூ அவுட்டுப்பா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அம்பையர் வந்து சொல்லிட்டாரு. இதனால தான் இந்தியா ஜெயிக்க வேண்டிய மேட்ச் வந்து அநியாயமாக டை ஆயிடுச்சுங்க. இதனால ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கர சந்தோஷத்துல துள்ளி குதிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, தோக்க இருந்த மேட்ச் வந்து டை ஆயிடுச்சுன்னு சொல்லி. இதுக்கு தான் இந்தியன் Cricket ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நேற்று மேட்சை நம்ம டை பண்ணிருக்கோம் அப்படின்னா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் arshdeep Singh தான். arshdeep Singh மட்டும் உருப்படியா ஒரு ரன் ஓடி இருந்தாரு, கண்டிப்பா நம்ம மேட்சை வந்து வின் பண்ணிருப்போம். அந்த சமயத்துல பால் இல்லைன்னா கூட பரவாயில்ல, அதுதான் எக்கச்சக்கமான பால் மிச்சம் இருக்குல்ல, பொறுமையா 2-3 பால் பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் ஆடி இருக்கலாம்ல. வந்தவுடனே என்ன ஒரு பெரிய பேட்ஸ்மேன் மாதிரி ஓங்கி அடிக்க போறாரு. இதுதான் ஓவர் கான்ஃபிடன்ஸ் சொல்றது. இப்ப பாத்தீங்களா, அநியாயமா இவர்னால மேட்ச் டை ஆயிடுச்சு, ஜெயிக்கிற மேட்ச் போச்சான்னு சொல்லிட்டு புலம்பி தவிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அர்ஷ்தீப் சிங்கை வந்து கம்பீர் போய் அடிக்கிற மாதிரியும், கம்பீர் வந்து அர்ஷ்தீப் சிங்கை போட்டு நொக்கு நொக்கு நொக்குற மாதிரி வீடியோஸ்லாம் வந்து எடிட் பண்ணி சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கம்பீரை பொறுத்த வரைக்கும் அவர் ஹெட் கோச் ஆனதுக்கப்புறம் நல்ல ரிலாக்ஸாக அவரோட பயணம் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் T20 series நம்ம ஸ்ரீலங்காவுக்கு எதிராக வந்து விளாண்டோம். அந்த சீரீஸில் ஒரு மேட்ச் கூட நம்ம ஸ்ரீலங்கா வந்து ஜெயிக்க விடலை. 2 மேட்சுமே ஜெயிச்சு அழகாக சீரீஸை வந்து வின் பண்ணிட்டோம். மூணாவது மேட்ச் கூட ஸ்ரீலங்கா ஜெயிக்கிற மாதிரி வந்தாங்க, அவங்க கையில தான் வந்து மேட்ச் இருந்துச்சு. ஆனால் அந்த சமயத்தில் வந்து சூரியகுமார் யாதவ் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நிறைய விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஸ்ரீலங்கா ஜெயிக்க இருந்த மேட்சை டை பண்ணி சூப்பர் ஓவர் வரைக்கும் கொண்டு போய் அந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிட்டோம். இப்படிலாம் ஸ்ரீலங்காவோட வெற்றியை பறித்து நம்ம வந்து வின் பண்ணியிருக்கோம். இப்படி இருக்கும்போது நம்ம கையிலே இருந்த வெற்றியை போய் விட்டு கொடுத்தீங்களே, இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கே இவங்களை டென்ஷன் ஆகும்போது கம்பீருக்கு டென்ஷன் ஆகத்தானே செய்யும். அதனால இந்த ஒரு விஷயத்துல கம்பீர் வந்து அர்ஷ்தீப் சிங்கை பார்த்து என்ன சொன்னாரோ தெரியலங்க. இந்த மாதிரி பண்ண தப்புக்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இன்னும் அடுத்து 2 மேட்ச்லையாவது நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கண்டினியூஸாக கொடுத்து ODI சீரீஸை வின் பண்ணுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? arshdeep Singh பண்ணது தவறுன்னு நினைக்கிறீங்களா, இல்லை சரின்னு நினைக்கிறீங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.